வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து சூப்பரான பட்ரோஜா செடி வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் தான் வந்து பட்ரோஜா செடியை வந்து வளர்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து செடி கடையிலே வந்து மண் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இது மாதிரி மண் போட்டால் தான் வந்து செடிங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த மண் பார்த்திங்கன்னா செடி கடையிலே வந்து அதாவது அவங்க ஒரு தொட்டி வச்சுருக்காங்க. அந்த அளவு வந்து 10 ருபீஸ் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் 2 தொட்டி மண் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மண்புழு உரம் அதுவும் வந்து 20 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. அதுவும் ஒரு பேக்கெட் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோகோ பீட்டு வந்து 20 ருபீஸ் தான். அந்த வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ மூணுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க போட்டு. ஏற்கனவே பார்த்திங்கன்னா பழைய தொட்டியில் வந்து பட்ரோஜா செடியெல்லாம் வந்து வளர்த்து விட்டுருந்தோம். ஸோ அதை தான் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை எடுத்து தான் நம்ம வந்து புது தொட்டிக்கு மாற்ற போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நாம் வந்து தண்ணி டேங்க் இருக்குது பார்த்திங்களா, அதாவது 25 ருபீஸில் ஒரு தண்ணி டேங்க் வாங்குவோம்ல, அதோட மேல் பகுதியை வந்து கட் பண்ணிட்டேன். கீழ் பகுதி வந்து செம்பருத்தி செடிக்கு வச்சுருந்தோம். அந்த மேல் பகுதியை கட் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூல் மாதிரி கோத்துக்கிட்டோம். எதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம எங்கன்னா ஊருக்கு போகணுன்னு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அதை சேகரித்து வச்சுக்கொன்றதுனால. இப்போ பார்த்திங்கன்னா அடியில் ஒரு பவுல் வச்சுருக்கோம். மேலே வந்து இந்த கப்பை வச்சாச்சு. இப்போ மண்ணெல்லாம் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பட்ரோஜா செடியை எடுத்து ஒன்று ஒன்றா வந்து அரேஞ்ச் பண்ணுறோம். நம்ம பார்த்திங்கன்னா இது மாதிரி தொட்டியில் வந்து ஒரு நூல் கட்டி அடியில் ஒரு பவுல் வைக்கிறோம்ல, அந்த பவுலில் வந்து வாட்டரை ஊற்றிட்டு போனீங்கன்னா நம்ம வந்து 2-3 நாள் கழிச்சு ஊருக்கு போயிட்டு வரும்போது கூட தண்ணி வந்து செடி அதிலேருந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரு நூல் கட்டி தொங்க விட்டுருப்போம். அந்த நூல் வழியாக வந்து அடியில் இருக்க பவுலில் இருக்க தண்ணியை வந்து செடி வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இந்த டெக்னிக் வந்து ரொம்பவே வந்து சூப்பரான டெக்னிக் சொல்லிட்டு சொல்லலாம். இதை கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து செடியை வந்து அழகாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. சுற்றி மண்ணும் தூவியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் ஆகிட்டே வரதுனால வீடியோ கொஞ்சம் இருட்டாக தான் தெரியும். பாருங்கள், நம்ம வந்து அடியில் இந்த தொட்டி தான் வச்சுருக்கோம். இப்போ வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அது கீழே நம்ம கட்டியிருக்க கயிறும் தெரியுது. அந்த கயிறு வழியாக தான் வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து தண்ணியை அப்சர்வ் பண்ணிக்கும். இது பார்த்திங்கன்னா இது மாதிரி வச்சுக்கணும். இப்போ நம்ம செடிக்கு அழகாக தண்ணிலாம் ஊற்றி வச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த மாதிரி சூப்பரான ஐடியாஸ் வேணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து பார்ப்போம் நம்ம செடியில் வந்து எத்தனை பூ பூத்துருக்குன்றதுன்னு பார்த்தெல்லாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் தான், அதாவது நான் எடுக்கல இந்த வீடியோ, வேறு ஒருத்தங்க எடுத்தாங்கன்றதுனால வீடியோ வந்து இந்த பொசிஷனில் எடுத்திருக்காங்க. ஸோ பாருங்கள், செடியில் வந்து நிறைய பூக்கள் பூத்துருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள் டெக்கரேஷன். இதே மாதிரி சூப்பரான ஐடியாவுக்கு நம்மளோட வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். டாடா.